மாண்புமிகு ஊரக தொழில் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது பூங்கொத்து கொடுத்து சிறப்பு செய்வார்கள். மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற முக்கிய பிரமுகர்களுக்கு தற்போது அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் மாண்புமிகு ஊரக தொழில் அமைச்சர் அவர்கள் தற்போது பெற்றுக் கொள்கிறார்கள்.
இன்று இந்த விழாவை பொறுத்தவரையில எந்த நோக்கத்தோடு எந்த உணர்வோடு இந்த விழா நடைபெறுகிறது என்பதை எடுத்து பார்க்கிற நேரத்தில் திறப்பு விழா என்று எடுத்துக்கொண்டால் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் இரண்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில சூலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய அரசூர் ஊராட்சியில் தந்தை பெரியார் பெயரில் கட்டியிருக்கக்கூடிய இந்த சமத்துவபுரத்துடைய திறப்பு விழா. அந்த சமத்துவபுரம் கட்டிடம் மட்டுமல்ல, பல்வேறு பணிகள் ஐந்து கோடியே பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே நூற்றி முப்பத்தோரு பணிகள் முடிவுற்று அதனுடைய பணிகளும் இந்த விழாவின் மூலமாக துவக்கப்பட்டிருக்கிறது. வாரியத்தின் சார்பில் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே இருபத்தி நான்கு கிராமங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பயனடையக்கூடிய வகையில தனி மின்விசை திட்டம், அந்த பணியும் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை மற்றும் விழாவின் மூலமாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே நூற்றி முப்பத்தி மூணு பணிகள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு. அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் இந்த விழாவில் வழங்கப்படவிருக்கிறது. அதில் குறிப்பாக ஆயிரத்தி ஐம்பது மகளிர் சுய உதவிக் குழுக்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் பயன்பெறக்கூடிய வகையில சுழல்நிதி மானியம் தலா ரூபாய் பத்தாயிரம், வங்கிக் கடன் தொகை தலா ரூபாய் ஐம்பதாயிரம், சுய உதவிக் குழுக்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பயன்பெறக்கூடிய வகையில மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளாதார கடனும் இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து சுய உதவிக் குழுக்களுக்கு பத்து கோடியே தொண்ணூறு.